Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி நம்ம மழை நேரத்துக்கு ஏற்ற மாதிரி kara pori, அதுவும் poondu kara pori தான் செய்ய போகிறோங்க. சாதாரணமாக எல்லோரும் வறுக்கிறது தான். நம்ம இன்றைக்கி கொஞ்சம் poondu தட்டி போட்டு அதிலே வந்து கொஞ்சம் நெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எல்லாமே விட்டு தான் செய்ய போகிறோம். டேஸ்ட்டுக்கு வந்து சாம்பார் தூளும் சேர்த்து தான் செய்ய போகிறோம். இந்த karapori எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நாட்டு poondu இடித்து போட்டால் இந்த மாதிரி வறுத்த பொரிக்கெல்லாம் நல்லாயிருக்கும். அதுவும் poondu இடித்து சேர்க்கும் போது நம்ம தோலோடு சேர்க்கணுங்க, இல்லைன்னா கருகிடும். கடலை எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் விட்டுக்கலாங்க. தேங்காய் எண்ணெயும் ஒரு டேபிள் ஸ்பூன் விட்டுக்கலாம். அதே மாதிரி நெய் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கலாங்க. எண்ணெயும் நெய்யும் சேர்ந்து பாருங்கள், இந்த அளவுக்கு வந்திருக்கு நமக்கு. இப்போ கடுகு தாளிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், கடுகு பொரிய ஆரம்பிக்கும் போது சீரகம் கொஞ்சம் சேர்க்குறேன். முழு சீரகமாகவே சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை நான் மீடியம் ஃப்ளேம்லேயே தான் வச்சுருக்கேங்க. கடுகு நல்லா பொரியிற சவுண்டு கேட்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம், தேவைக்கு சேர்த்துக்கலாங்க. இதுலேயே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இடித்து வச்சுருக்க பூண்டையும் இதுலேயே சேர்த்துடலாங்க. நம்ம பொட்டுக்கடலை சேர்க்கறதுக்கு முன்னாடியே கூட poondu சேர்த்துக்கலாம். இந்த poondu செவந்து வர்றதுக்கும் அந்த பொட்டுக்கடலை செவந்து வர்றதுக்கும் சரியாக இருக்குங்க. அதனால தான் நம்ம ரெண்டையுமே ஒன்றா போடுறோம். நல்லா அந்த எண்ணெயில் வந்து அந்த poondu மணம் வருங்க. இப்போ பாருங்க, poondu நல்லா செவந்து வந்துருச்சு. அந்த பொட்டுக்கடலையும் நல்லா செவந்து வருது பாருங்க. poondu கலர் சேஞ்ச் ஆனது தெரியும். இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்த வேர்க்கடலை சேர்த்துடலாங்க. இதுலேயே கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எண்ணெயிலேயே மஞ்சத்தூள் தேவைக்கு சேர்த்துக்கலாங்க. தனி மிளகாத்தூள். இதெல்லாம் கொஞ்சம் சுருக்குட்டு இருந்தால் தான் நல்லாயிருக்கும் இல்லைங்களா? அதனால் கூடவே நான் வந்து சாம்பார் தூளும் இன்றைக்கி சேர்க்குறேன். இதெல்லாம் அவங்கவுங்க காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி இந்த தூளெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ஜஸ்ட் இந்த மாதிரி பெரட்டி விட்டால் போதும். ரொம்ப நேரம் இந்த எண்ணெயிலேயே தூள் வதங்க வேண்டியதில்லை. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க pori சேர்த்துடலாங்க. pori கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா சேர்க்கலாம். pori நான் இன்றைக்கி வந்து ஒரு பக்க அளவுக்கு சேர்க்குறேங்க. இப்போது மீதி பொரியும் இதில் சேர்த்துட்றேன். இந்த மழை நேரத்துலலாம் எவ்வளோ ஸ்நாக்ஸ் இருந்தாலும் இந்த மாதிரி pori வறுத்துட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா அதோட டேஸ்ட்டே தனிதாங்க. நல்லா மொறு மொறுன்னு கார சாரமாக தேங்காய் எண்ணெய் மணத்தோட poondu வாசத்தோட இந்த மாதிரி pori வறுத்து சாப்பிட்டா டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை நல்லா குறைச்சிருக்கேங்க.
இல்லைன்னா பொரி வந்து கருகிடும். பொட்டுக்கடலை நிலக்கடலைலாம் இதுக்கு வந்து அளவு கிடையாதுங்க. அவங்கவுங்களுக்கு எவ்வளோ தேவையோ சேர்த்துக்கலாம். பொரி வறுக்கிறதுக்கு தேவையான எல்லாமே சேர்த்தாச்சு. இந்த பொரி கூட எங்களுக்கு வறுக்க தெரியாதா சரசமா அப்படின்னு கேட்குறீங்களா? நிறைய பிகினர்ஸ்க்கு வந்து இந்த பொரி கூட வறுக்க தெரியாமல் இருப்பாங்க இல்லைங்களா? அவங்க எல்லாருக்காகவும் தான் நான் இன்றைக்கி செஞ்சு காட்டுறேன். சாதாரணமாக ஒரு சிலர் வந்து வரமிளகா கிள்ளி தாளிப்பீங்க, தனி மிளகாத்தூள் போடுவீங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் சாம்பார் தூளும் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் நெய் யாருமே வந்து அதிகமாக சேர்க்க மாட்டோம். நெய்யும் நம்ம உடம்புக்கு அப்பப்போ எடுத்துக்கணுங்க. நல்ல கொலஸ்ட்ரால் அதுலேயும் இருக்குது. அதனால் நான் இன்றைக்கி நெய்யும் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். நெய் சேர்க்கும்போது இந்த பொரியோட டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். எல்லாமே சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பு நல்லா குறைச்சி வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் பெரட்டியிருக்கேங்க. அவ்வளோதான், சட்டுன்னு சரசமாக செஞ்ச karapori ரெடி. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சுங்க. நல்லா ஆறினதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா ஒரு வாரம் ஆனாலும் இந்த பொரி அப்படியே இருக்குங்க. இந்த மாதிரி பொரி வறுத்து கொடுத்தா வீட்டில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இந்த பொரி நல்லா ஆறிடுச்சுங்க. ஆறினதுக்கப்புறமா ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஈவினிங் டீ டைமுக்கு நல்ல ஒரு ஸ்நாக்ஸுங்க. ஆறிடணுங்க. ஆறினதுக்கப்புறமா தான் நம்ம வந்து ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். கிளாஸ் பாட்டிலில் கூட போட்டு வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஸ்டீல் கண்டெய்னரில் தான் போடுறேன். மழை நேரம் இல்லைங்களா, நவுத்துரும். அதனால் இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் ஷீட் வச்சு கவர் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி டைட்டாக மூடி வச்சுட்டா ஒரு வாரத்துக்கு நல்ல மொறுமொறுப்பு குறையாமல் அப்படியே இருக்குங்க. நல்லா கம கம காரப்பொரி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மழை நேரத்துக்கு கேட்கவே வேண்டாங்க. நல்லா மொறு மொறுப்போட அந்த பூண்டு மணத்தோட காரசாரமாக அருமையாக இருக்குங்க. இந்த காரப்பொரி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு முறுக்கு மாவு தேவைன்னா எங்ககிட்ட கிடைக்குங்க, வாங்கிக்கலாம். Thank you.